G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. ஆடி பதினெட்டு ஆடி பேருக்கு பதினெட்டாம் பேரு நல்வாழ்த்துக்கள். திருச்சியிலேருந்து தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை, பூம்புகாரில் தான் போய் காவிரி ஆறு சேர்ற இடம். இங்கே எல்லாமே என்னோட சின்ன வயசுல மிகவும் விமர்சையா விவசாயத்துக்கு உகந்த ஒரு நாள் இந்த விதை விடுற நாள். ஒரு பத்து ஏக்கர் நிலத்துக்கு நூறு குழி நிலத்துல வந்து விதை விடுவோம். அதில் ஒரு பத்து மூட்டை நெல்லை வந்து முதல் நாள் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் த அந்த மூட்டையை வந்து எடுத்து வச்சுருவோம். சாயந்தரமாக அந்த மூட்டையை திறந்தோம்னாக்க எல்லா நெல்லும் முளை கட்டியிருக்கோம். அப்படியே போயிட்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த நூறு குழி நிலத்தை பதப்படுத்தி பலகை போட்டு இழுத்து வச்சுருப்போம். அதில் வந்து இந்த விதைகளை விதைப்போம். ஒரு மறுநாள் முளை கட்டின தண்ணி வைப்போம், திரும்ப வடிகட்டுவோம். முளை கட்டின தண்ணி வைப்போம், அது திரும்ப வடிகட்டுவோம். அதில் வந்து விசேஷமான என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விதையை வந்து வாங்குறதுக்கு நிறைய சிறுவர்களாக கூடி நிற்போம். எங்களுக்கு ஒரு படி அரை படின்னு அந்த விதை நெல்லை கொடுப்பாங்க. அதை எடுத்து வந்து அப்படியே பொடி வரவுல வறுத்துட்டு அப்படியே உரல்ல போட்டு இடித்து அவ்வளோ இடிப்பாங்க. அதெல்லாம் அந்த காலம், இப்போ அதெல்லாம் கிடைக்காது. அதன் பிறகு இன்னொரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாவட்டங்களில் புதுமண தம்பதிகள் மாலையை வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அவங்களோட தாலி கயிறை வந்து ஆற்றுல கொண்டு விடணும். அப்படி இருக்கும்போது அவங்க முக்கியமாக வாங்குறது விளாம்பழம், பேரிக்காய், வாழைப்பழம், வெத்தலை, சீவல், கருகமணின்ட்டு ஓலை, கருக ஓலை எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அதில் வந்து கணவர் பக்கத்தில் இருந்தால் கணவர் கொண்டு விடுவார், இல்லைன்னா பெரியவங்க இருந்தால் பெரியவங்க பிரித்து கோத்து வைப்பாங்க. நாளைய டைம் வந்து எட்டு மணிலேருந்து ஒன்பதரை மணிக்குள்ள நல்ல நேரமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதரைலேருந்து பத்தரை மணிக்குள்ள சில விஷயங்கள் செய்யக்கூடாது. பத்தரை மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தாராளமாக பூஜைகள் செய்யலாம். இதில் சின்ன வயசுல நாங்கள் அனுபவிச்சது, இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அந்த தாலி கயிறை அவுத்து மாலையோட கொண்டு தண்ணியில் கொண்டு விட போவாங்க. நாங்கள் அதில் பேரிக்காய் இருக்கும், இந்த வாழைப்பழம் இருக்கும், உடைச்ச தேங்காய் இருக்கும். இதை பிடுங்கணுன்ட்டு நாங்களும் தண்ணியில் முழுகுவோம். தண்ணியில் மூழ்கி அதை பிடுங்கும் போது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள முத்தம் கொடுத்துப்பாங்க இல்ல, அப்படி முத்தம் கொடுக்கும்போது எங்களுக்கும் அந்த முத்தம் கிடைச்சிருக்கு. அந்த பெண்கள் எல்லாம் இன்னைக்கு வயசான காலத்துல குழந்தைய பற்றி சந்தோஷமா இருக்காங்க. இப்படியெல்லாம் சந்தோஷமா கொண்டாடி வீட்டுல வந்து கறி மீன் எது வேணாலும் சமைச்சு ஒரு பூஜையை போட்டு அற்புதமா எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமா இருக்கிற நாள் தான் இந்த ஆடி பதினெட்டு. இந்த ஆடி பதினெட்டுல உங்களுக்கு நான் வந்து சில தகவல் சொன்னதுல சந்தோஷப்படுறேன். மோகன் என்கின்ற அப்துல்லா, G M B Mayavaram Vasanai.